ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு இருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா டாடா பிராண்டில் வந்து டியாகோ டீசல் வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, சிங்கிள் ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதம் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 70% அளவோட கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் தள்ளாமல், ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க, top end model, XZ, double air bag வரக்கூடிய டைப்புங்க இது. ஸோ காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, dual air bag, ABS வருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000 நியர்பை ஓடிட்டுருக்கு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் அந்த வேலையும் இல்லைங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஃப்ரண்ட் பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ டென்ஸு கிடையாது, ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. அதெல்லாம் அவங்க பாலிஷ் போட்டு தரதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியாகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டீசல் வேரியண்ட்டு. ஸோ இப்போ சேலுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லைன் அப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் டாட்டா இண்டிகாங்க, 2000 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனருங்க. இது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஏசி வரக்கூடிய டைப்பு. வண்டி ஓட்டி பழக ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி தேவைப்படுறவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். 2000 மாடலு, 3 ஓனரு. கார் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. எடுக்கிறவங்களுக்கு சில்லற வேலைகள் இருக்கும் கண்டிப்பாக. வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் நல்லாயிருக்கு. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா பனி இறங்கி கொஞ்சம் ரஸ்ட்டாக இருக்குது. அதனால் வண்டி வாஷ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. எடுத்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு நீங்கள் ஓட்டி பழகிறதுக்கு இந்த வண்டியை வச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் கார், லோ பட்ஜெட்டில் mahindra bolero. CRD engine வரக்கூடிய டைப்பு. மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடலு. இதுக்கு முன்னாடி ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிடுச்சிங்க. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. சேலம் RTO நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் நல்லா தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர், பிளாட்ஃபார்ம் மேட்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குறை இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இல்லாமல் இருக்குது, ஸ்டெப்னி மாட்டணும். ஸோ இதில் இது டாப் எண்ட் மாடலுங்க, VLX. பொலேரோவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா பார்ட்டிகிட்டே இருக்குது. கான்டாக்ட் நம்பர் தரேன், நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. CRD engine, நல்லா மைலேஜ் தரக்கூடிய காருங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் usedcars வீடியோ ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான காசை கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், அந்த நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான காசை நம்ம வீடியோ எடுத்து போடலாம். இந்த கார் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,32,000 ஓடி இருக்குது. வண்டியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷன்ஸும் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நீங்கள் தாராளமாக அந்த வண்டி எடுத்து ஓட்டலாம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் அப்படியே ஓட்டலாம். டயர் கண்டிஷன் அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.